தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் பதிவான வாக்குகள் குறித்த சந்தேகத்தை தீர்க்கும் வகையில் வாக்குகளை பரிசோதனை செய்ய விண்ணப்பித்தல் உள்ளிட்டவற்றுக்கான வழிகாட்டுதல்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட பிறகு இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடம் பிடித்த வேட்பாளர்கள் விண்ணப்பித்தால் தொகுதியில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு இயந்திரத்தின் நுழைவகம் அல்லது விவிபேட்டில் 5% வேட்பாளர் அல்லது அவரது முகவர்கள் முன்னிலையில் பரிசோதனை செய்யலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட 7 நாட்களுக்குள் மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் இதற்காக 40,000 ரூபாயும் 18% GSTயும் வேட்பாளர்கள் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரிசோதனை நடத்தும் இயந்திர தயாரிப்பு நிறுவனம் மற்றும் வேட்பாளர் இடையில் ஒருங்கிணைப்பு பணிகளை மாவட்ட தேர்தல் அதிகாரி மேற்கொள்ள வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.